வணக்கம். பேரூரன்பட்டி மு. பாண்டிச்சாமி, தூத்துக்குடி வடக்கு மாவட்ட விவசாய அணி மற்றும் சமூக ஊடக பிரிவு பொறுப்பாளர், பாரதிய ஜனதா கட்சி. இன்று தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்ற பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நமது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி சுயேட்சை வேட்பாளர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பிரச்சாரத்தின் போது ராமநாதபுரம் மாவட்டத்தின் நீண்ட நாள் கோரிக்கையான மாமன்னர் தவசி நாடார் அவர்களின் மணிமண்டபம் அமைத்து தரப்படும் என்று வாக்குறுதி தேர்தல் பிரச்சாரத்தில் கொடுத்துள்ளார். இந்த வாக்குறுதிக்கு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நாடார் சமுதாய மக்களின் சார்பாக இந்த நேரத்தில் கைகூப்பி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.